பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குகழ் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பனைக்கை முகப்படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெறிக்க வரமாகும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகப்பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நர தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளிர் பிரபை வீசும். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோ துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறத்தெறிய உருக்கு எழும் அறத்தை நிலை காணும். தருக்கி நமன் உருக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த கழற்கு நிகராகும். தலத்தில் உள்ள கணத்தோதி கழிப்பின் உண அழைப்பதன மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்திரவு பகல் துணையதாகும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வள பெருத்த குடசிவத்த தொடை எனச் விருப்பமொடு சூடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனர் கடிது குடைத்துடை குடை படைய அடைத்துதிர நிறைத்து விளையாடும். திசைக்கிரிய முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க வர விசைத்ததிரவோடும். சினத்த உணர் எதிர்த்தருண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தேறு கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.